ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் சனிக்கிழமைகளில் புரட்டாசி மாதத்துடைய சிறப்பு வழிபாட்டு உருவான வரலாறு பற்றி பார்க்கலாம். சனீஸ்வரரும் ஸ்ரீனிவாச பெருமாளும் புராண வரலாறு பற்றி பார்க்கலாம். சனி பகவான் பிறந்த தினம் புரட்டாசி சனிக்கிழமை என்பதால் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை தோறும் எம்பெருமானுக்கு சிறப்பு வழிபாடுகள் நடத்துகிறோம். அப்படிப்பட்ட சனி பகவானுக்கு ஒரு முறை தம்முடைய உயர்வான நிலை கண்டு அகங்காரம் வந்துவிடுகிறது. அகம்பாவம் விடுத்து பணிவன்போடு நாராயணன் வழிபட்டால் மட்டுமே அவரின்பால் நெருங்க முடியும். அதை அறியாத சனி பகவான் ஸ்ரீனிவாச பெருமாளின் இருப்பிடத்திற்கு ஒரு நாள் வருகிறார். ஆணவம் அகங்காரம் மனம் முழுதும் நிறைந்திருக்க ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் வாசம் செய்யும் திருமலையில் கால் பதிக்கிறார். அதை அறிந்த எம்பெருமான் சனியின் ஆணவத்தை அடக்க நினைக்க அடுத்த நிமிடம் சனீஸ்வரர் திருமலையிலிருந்து தூக்கி வீசப்படுகிறார். தன்னுடைய நிலை குறித்து வருந்திய சனி பகவான் பெருமாளிடம் மன்னிப்பு கேட்க பெருமாளும் சனி பகவானை மன்னித்து ஏற்றுக்கொள்கிறார். புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை தோறும் எம்மை வழிபடுவோர் சனி தொல்லையிலிருந்து முழுமையாக நீங்கி அனைத்து செல்வங்களும் பெற்று வளமோடு வாழ்வரென பக்தர்களுக்கு ஆசி வழங்குகிறார். வேங்கடமலையில் வாசம் செய்யும் வெங்கடேச பெருமாள் புரட்டாசி மாசத்தில் பெருமாளின் அருளோடு சனி பகவானின் ஆசியும் நிறைந்திருப்பதால் நாம் வேண்டுகின்ற வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும்.